வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாத்தாவோட சேர்ந்து இளநீ தாங்க வெட்டி குடிக்க போறோம். ரெண்டு பேர் இளநீ குடிக்கிறதுக்காக பெரிய மரத்துல ஏறினா கஷ்டமா இருக்கும்னு சின்ன மரத்துல ஏறிட்டேன். மரத்துல ஏறி பார்த்தா மொத்தமா மூணே மூணு காய் தான் இருந்துச்சு. அதுலயும் ஒரு காய் கெட்டு போய் இருந்துச்சு. இப்போதான் மரம் பூ வச்சிருக்கு, இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும் போல. உங்க ஏரியால இளநீ எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. காலங்காத்தால ஃப்ரெஷ்ஷா இளநீ குடிக்கும் போது டேஸ்டே தனி சில்லுன்னு இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு காயை வெட்டி குடிச்சிட்டு மூணாவது ஒரு காயை வெட்டும் போது தான் கெட்டு போயிருந்துச்சு. அதுலயும் அது பாதி தேங்காய். சரி கிணத்துல மீனுக்கு இறைய போட்டுடலான்னு தாத்தாவும் நோண்டி எடுத்துட்டாரு. இளநீ குடிச்சிட்டு வழுக்க சாப்பிடலன்னா எப்படி? வழுக்க நல்லா கல் தோசை பதத்துல இருந்துச்சு. வெறும் வயித்துல தேங்காய் சாப்பிட்டா வயிற்று புண்ணெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். அதுலயும் இதுல தேங்காய் பால் போட்டு குடிச்சா அல்டிமேட்டா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கெட்டு போன தேங்காயை மீனுக்கு போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
கொல்லில சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு கத்திரிக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்க ஊர்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரையும் விற்போம், டிமாண்டை பொறுத்து. வீட்டுக்கு தேவையான பொருள் முக்காவாசி கொல்லிலேயே இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி செடி வைப்பாங்க. என்னதான் கூட கணக்குல கத்திரிக்காய் பறிச்சாலும் சொத்தே இல்லாத கத்திரிக்காவை மட்டும் தான் விற்கிறதுக்கு எடுத்துட்டு போவோம். சின்னதா சொத்து இருந்தா கூட வாங்க மாட்டாங்க. பறிச்ச கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல போய் கொட்டி நல்ல கத்திரிக்காயெல்லாம் தனியா எடுத்து வச்சு விற்கிறதுக்கு வச்சுப்போம். மீதி இருக்க சொத்து உள்ள கத்திரிக்காயை நாங்க எடுத்துக்கிட்டு எங்க அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத மாட்டுக்கு போட்டுருவோம். 5 கிலோ கத்திரிக்காய் பெருக்கிறோம்னா அதுல 2ல இருந்து 2.5 கிலோ சொத்துலயே போயிடும். மீதியை தான் விற்கணும். தாத்தா எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்துருவாரு.
10 ரூபாய்க்கு யாருன்னா புளிச்சக்கீரை கட்டு விற்பாங்களா? எங்க தாத்தா விற்கிறாருங்க. வாய்க்கா உரம் நட்டு வருஷம் இந்த புளிச்சக்கீரை எல்லாமே வளர்ந்துருச்சு. வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியே விட்டுட்டா எல்லா கீரையும் முத்தி போயிடும். பெருசா இருக்க கீரையெல்லாம் புடுங்கி தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 10 ரூபாய்க்குலாம் அந்த கத்தை ரொம்ப வருத்துங்க. சென்னையிலலாம் இதை தாராளமா வாங்கிப்பாங்க. இங்க அதை வாங்குறதுக்கே மேலையும் கீழையும் பாக்குறாங்களாம். எல்லா கத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாரு. மெய்யழகன் படத்துல வர மாதிரி இந்த சைக்கிளுக்குன்னு ஒரு தனி பிளாஷ்பேக் இருக்கு. கொரோனா டைம்ல இந்த சைக்கிள்ல தாங்க சென்னையில இருந்து நான் ஊருக்கு வந்தேன். எல்லா கத்தையும் தாத்தா ஊர்லயே வித்துட்டாரு. அவருக்கும் டைம் பாஸ் ஆச்சு, கை செலவுக்கும் காசு கிடைச்சிச்சு. என்னதான் சிட்டில கார்பரேஷன் வாட்டர்ல குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. காலையில எழுந்ததும் பல்லு கூட விளக்காம ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை சாப்பிட்டு மம்டி எடுத்துக்கிட்டு கொல்லி கிளம்பிட்டோம். கொல்லியில இன்னைக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா மர்ச்சி கழிக்கிற வேலை தான். எல்லா கிராமங்கள்லயும் இந்த வாய்க்கா தகராறு நிறைய வரும். எல்லாம் இந்த மர்ச்சினாலதான். லாஸ்ட் டைம் சோளம் நட்டிருந்தோம். அதை அறுவடை பண்ணிட்டு இந்த வாட்டியும் சோளம் நடலான்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்க தோட்டத்துல என்ன பயிர் வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வயசானவங்க வேலையை ஸ்லோவா செஞ்சாலும் நீட்டா செய்வாங்க. மச்சான் மர்ச்சியை கொத்தும் போது ஓனா முட்டை ஒண்ணு மம்டியில மாட்டிக்கிச்சு. கூடவே 5 ஓனா முட்டை கிடைச்சது. அதை சேஃபா ரெஸ்கியூ பண்ணி வேற இடத்துல வச்சுட்டோம். சின்ன ஓனா எப்பறம் இவ்வளவு பெரிய முட்டை போடுதுன்ற மாதிரிதான் இருந்துச்சு.
மச்சானுங்களோட கொல்லியில வரப்பு கழிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஓன முட்டை மம்டியில மாட்டி நசுங்கிடுச்சு. முட்டை நசுங்கி அதுல இருக்கிற ஓனாவும் செத்து போயிடுச்சு. அந்த முட்டை கூடவே ஒரு 5 முட்டை இருந்துச்சு. சின்ன வயசுல யார் யாரெல்லாம் ஓனா சண்டை விட்டுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா முட்டையும் குட்டி குட்டியா குழாங்கல் சைஸ்ல இருந்துச்சு. ஓனா ஒரே டைம்ல எல்லா முட்டையும் போடுமா இல்ல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முட்டை போடுமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெரிய ஓனாவா இருந்தா கண்டிப்பா அடிச்சிருப்போம். அந்த முட்டைன்றதுனால நாங்களும் எதுவும் பண்ணல, ஓரமா வச்சுட்டு வந்துட்டோம். 8 மணி ஆனதும் எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டான்னு கொண்டு வந்துட்டாங்க. வேலை முடிஞ்சது, எல்லாரும் ஜாலியா கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசன்ல கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், தொட்டுக்க முருங்கைக்கீரை பொரியல் தான். நல்லா உடம்பு வலிக்க வலிக்க வேலை செஞ்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். என்னதான் ஹோட்டல்ல போய் ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்றதை விட இந்த மாதிரி ஃபேமிலியோட கொல்லியில உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கொல்லியில என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா எருவலி கொட்டுற வேலை தான். காலையில ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டைம் 8:30 மணி மேல ஆயிடுச்சு. பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க தாத்தாக்கெல்லாம் டான் 8 மணி ஆனா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். பசி வந்தா அவர் அவராவே இருக்க மாட்டாரு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா கிரீன் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டியும் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு கொல்லிக்கு கொண்டு வந்துட்டாங்க. எங்க பாட்டி செய்யற சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சாதம், ரசம், கூட கொஞ்சம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் கறியும் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி மரத்தடி நிழல்ல ஃபேமிலியோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு சாப்பிடுற டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு காலங்காத்தால இளநீ குடிச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம வயல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாத்தாவோட சேர்ந்து இளநீ குடிக்க போறோம். 2 பேர் இளநீ குடிக்கிறதுக்காக பெரிய மரத்துல ஏறினா கஷ்டமா இருக்கும்னு சின்ன மரத்துல ஏறிட்டேன். மரத்துல ஏறி பார்த்தா மொத்தமா 3 3 காய் தான் இருந்துச்சு. அதுலயும் ஒரு காய் கெட்டு போய் இருந்துச்சு. இப்போதான் மரம் பூ வச்சிருக்கு, இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும் போல. உங்க ஏரியால இளநீ எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. காலத்துல ஃப்ரெஷ்ஷா இளநீ குடிக்கும் போது டேஸ்டே தனி சில்லுன்னு இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு காயை வெட்டி குடிச்சிட்டு மூணாவது ஒரு காயை வெட்டும் போது தான் கெட்டு போயிருந்துச்சு. அதுலயும் அது பாதி தேங்காய். சரி கிணத்துல மீனுக்கு இறைய போட்டுடலான்னு தாத்தாவும் நோண்டி எடுத்துட்டாரு. இளநீ குடிச்சிட்டு வழுக்க சாப்பிடலன்னா எப்படி? வழுக்க நல்லா கல் தோசை பதத்துல இருந்துச்சு. வெறும் வயித்துல தேங்காய் சாப்பிட்டா வயிற்று புண்ணுலாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். அதுலயும் இதுல தேங்காய் பால் போட்டு குடிச்சா அல்டிமேட்டா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கெட்டு போன தேங்காயை மீனுக்கு போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
கொல்லியில சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு கத்திரிக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்க ஊர்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரையும் விற்போம். டிமாண்டை பொறுத்து. வீட்டுக்கு தேவையான பொருள் முக்காவாசி கொல்லிலேயே இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி செடி வைப்பாங்க. என்னதான் கூட கணக்குல கத்திரிக்காய் பறிச்சாலும் சொத்தே இல்லாத கத்திரிக்காவை மட்டும்தான் விற்கிறதுக்கு எடுத்துட்டு போவோம். சின்னதா சொத்து இருந்தா கூட வாங்க மாட்டாங்க.
பறிச்ச கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல போய் கொட்டி நல்ல கத்திரிக்காயெல்லாம் தனியா எடுத்து வச்சு விற்கிறதுக்கு வச்சுப்போம். மீதி இருக்க சொத்து உள்ள கத்திரிக்காயை நாங்க எடுத்துக்கிட்டு எங்க அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத மாட்டுக்கு போட்டுருவோம். 5 கிலோ கத்திரிக்காய் பெரிக்கிறோம்னா அதுல 2ல இருந்து 2.5 கிலோ சொத்துலயே போயிடும். மீதியை தான் விற்கணும். தாத்தா எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்துருவாரு.
10 ரூபாய்க்கு யாருன்னா புளிச்சக்கீரை கட்டு விற்பாங்களா? எங்க தாத்தா விற்கிறாருங்க. வாய்க்கா உரம் நட்டு வச்ச அந்த புளிச்சக்கீரை எல்லாமே வளர்ந்துருச்சு. வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியே விட்டுட்டா எல்லா கீரையும் முத்தி போயிடும். பெருசா இருக்க கீரையெல்லாம் புடுங்கி தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 10 ரூபாய்க்குலாம் அந்த கத்தை ரொம்ப வருத்துங்க. சென்னையிலலாம் இதை தாராளமா வாங்கிப்பாங்க. இங்க அதை வாங்குறதுக்கே மேலையும் கீழையும் பாக்குறாங்களாம். எல்லா கத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாரு. மெய்யழகன் படத்துல வர மாதிரி இந்த சைக்கிளுக்குன்னு ஒரு தனி பிளாஷ்பேக் இருக்கு. கொரோனா டைம்ல இந்த சைக்கிள்ல தாங்க சென்னையில இருந்து நான் ஊருக்கு வந்தேன். எல்லா கத்தையும் தாத்தா ஊர்லயே வித்துட்டாரு. அவருக்கும் டைம் பாஸ் ஆச்சு, கை செலவுக்கும் காசு கிடைச்சிச்சு. என்னதான் சிட்டில கார்பரேஷன் வாட்டர்ல குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. காலையில எழுந்ததும் பல்லு கூட விளக்காம ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை சாப்பிட்டு மம்டி எடுத்துக்கிட்டு கொல்லி கிளம்பிட்டோம். கொல்லியில இன்னைக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா மரிச்சி கழிக்கிற வேலை தான். எல்லா கிராமங்கள்லயும் இந்த வாய்க்கா தகராறு நிறைய வரும். எல்லாம் இந்த மரிச்சினாலதான். லாஸ்ட் டைம் சோளம் நட்டுருந்தோம். அதை அறுவடை பண்ணிட்டு இந்த வாட்டியும் சோளம் நடலான்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்க தோட்டத்துல என்ன பயிர் வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வயசானவங்க வேலையை ஸ்லோவா செஞ்சாலும் நீட்டா செய்வாங்க. மச்சான் மரிச்சியை கொத்தும் போது ஓனா முட்டை ஒண்ணு மம்டியில மாட்டிக்கிச்சு. கூடவே 5 ஓனா முட்டை கிடைச்சது. அதை சேஃபா ரெஸ்கியூ பண்ணி வேற இடத்துல வச்சுட்டோம். சின்ன ஓனா எப்பறம் இவ்வளவு பெரிய முட்டை போடுதுன்ற மாதிரிதான் இருந்துச்சு. மச்சானங்களோட கொல்லியில வரப்பு கழிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஓனா முட்டை மம்டியில மாட்டி நசுங்கிடுச்சு. முட்டை நசுங்கி அதுல இருக்கிற ஓனாவும் செத்து போயிடுச்சு. அந்த முட்டை கூடவே ஒரு 5 முட்டை இருந்துச்சு. சின்ன வயசுல யார் யாரெல்லாம் ஓனா சண்டை விட்டுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா முட்டையும் குட்டி குட்டியா குழாங்கல் சைஸ்ல இருந்துச்சு. ஓனா ஒரே டைம்ல எல்லா முட்டையும் போடுமா இல்ல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முட்டை போடுமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெரிய ஓனாவா இருந்தா கண்டிப்பா அடிச்சிருப்போம். அதை முட்டைன்றதுனால நாங்களும் எதுவும் பண்ணல, ஓரமா வச்சுட்டு வந்துட்டோம். 8 மணி ஆனதும் எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டான்னு கொண்டு வந்துட்டாங்க. வேலை முடிஞ்சது, எல்லாரும் ஜாலியா கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசன்ல கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், தொட்டுக்க முருங்கைக்கீரை பொரியல் தான். நல்லா உடம்பு வலிக்க வலிக்க வேலை செஞ்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். என்னதான் ஹோட்டல்ல போய் ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃபேமிலியோட கொல்லியில உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கொல்லியில என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா எருவலி கொட்டுற வேலை தான். காலையில ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டைம் 8:30 மணி மேல ஆயிடுச்சு. பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க தாத்தாக்கெல்லாம் டான் 8 மணி ஆனா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். பசி வந்தா அவர் அவராவே இருக்க மாட்டாரு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும் கிரீன் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டியும் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு கொல்லிக்கு கொண்டு வந்துட்டாங்க. எங்க பாட்டி செய்யற சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சாதம், ரசம், கூட கொஞ்சம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் கறியும் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி மரத்தடி நிழல்ல ஃபேமிலியோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு சாப்பிடுற டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும்.
அடிக்கிற வெயிலுக்கு காலங்காத்தால இளநீ குடிச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம வயல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாத்தாவோட சேர்ந்து இளநீ தாங்க வெட்டி குடிக்க போறோம். ரெண்டு பேர் இளநீ குடிக்கிறதுக்காக பெரிய மரத்துல ஏறினா கஷ்டமா இருக்கும்னு சின்ன மரத்துல ஏறிட்டேன். மரத்துல ஏறி பார்த்தா மொத்தமா மூணே மூணு காய் தான் இருந்துச்சு. அதுலயும் ஒரு காய் கெட்டு போய் இருந்துச்சு. இப்போதான் மரம் பூ வச்சிருக்கு, இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும் போல. உங்க ஏரியால இளநீ எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. காலங்காத்தால ஃப்ரெஷ்ஷா இளநீ குடிக்கும் போது டேஸ்டே தனி சில்லுன்னு இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு காயை வெட்டி குடிச்சிட்டு மூணாவது ஒரு காயை வெட்டும் போது தான் கெட்டு போயிருந்துச்சு. அதுலயும் அது பாதி தேங்காய். சரி கிணத்துல மீனுக்கு இறைய போட்டுடலான்னு தாத்தாவும் நோண்டி எடுத்துட்டாரு. இளநீ குடிச்சிட்டு வழுக்க சாப்பிடலன்னா எப்படி? வழுக்க நல்லா கல் தோசை பதத்துல இருந்துச்சு. வெறும் வயிற்றுல தேங்காய் சாப்பிட்டா வயிற்று புண்ணுலாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். அதுலயும் இதுல தேங்காய் பால் போட்டு குடிச்சா அல்டிமேட்டா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கெட்டு போன தேங்காயை மீனுக்கு போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
கொல்லில சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு கத்திரிக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்க ஊர்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரையும் விற்போம். டிமாண்டை பொறுத்து. வீட்டுக்கு தேவையான பொருள் முக்காவாசி கொல்லிலேயே இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி செடி வைப்பாங்க. என்னதான் கூட கணக்குல கத்திரிக்காய் பறிச்சாலும் சொத்தே இல்லாத கத்திரிக்காவை மட்டும் தான் விற்கிறதுக்கு எடுத்துட்டு போவோம். சின்னதா சொத்து இருந்தா கூட வாங்க மாட்டாங்க. பறிச்ச கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல போய் கொட்டி நல்ல கத்திரிக்காயெல்லாம் தனியா எடுத்து வச்சு விற்கிறதுக்கு வச்சுப்போம். மீதி இருக்க சொத்து உள்ள கத்திரிக்காயை நாங்க எடுத்துக்கிட்டு எங்க அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத மாட்டுக்கு போட்டுருவோம். 5 கிலோ கத்திரிக்காய் பறிக்கிறோம்னா அதுல 2ல இருந்து 2.5 கிலோ சொத்துலயே போயிடும். மீதியை தான் விற்கணும். தாத்தா எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்துருவாரு.
10 ரூபாய்க்கு யாருன்னா புளிச்சக்கீரை கட்டு விற்பாங்களா? எங்க தாத்தா விற்கிறாருங்க. வாய்க்கா ஓரம் நட்டு வச்ச இந்த புளிச்சக்கீரை எல்லாமே வளர்ந்துருச்சு. வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியே விட்டுட்டா எல்லா கீரையும் முத்தி போயிடும். பெருசா இருக்க கீரையெல்லாம் புடுங்கி தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 10 ரூபாய்க்குலாம் அந்த கத்தை ரொம்ப வருத்துங்க. சென்னையிலலாம் இதை தாராளமா வாங்கிப்பாங்க. இங்க அதை வாங்குறதுக்கே மேலையும் கீழையும் பாக்குறாங்களாம். எல்லா கத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாரு. மெய்யழகன் படத்துல வர மாதிரி இந்த சைக்கிளுக்குன்னு ஒரு தனி பிளாஷ்பேக் இருக்கு. கொரோனா டைம்ல இந்த சைக்கிள்ல தாங்க சென்னையில இருந்து நான் ஊருக்கு வந்தேன். எல்லா கத்தையும் தாத்தா ஊர்லயே வித்துட்டாரு. அவருக்கும் டைம் பாஸ் ஆச்சு, கை செலவுக்கும் காசு கிடைச்சிச்சு. என்னதான் சிட்டில கார்பரேஷன் வாட்டர்ல குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. காலையில எழுந்ததும் பல்லு கூட விளக்காம ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை சாப்பிட்டு மம்டி எடுத்துக்கிட்டு கொல்லி கிளம்பிட்டோம். கொல்லியில இன்னைக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா மரிச்சி கழிக்கிற வேலை தான். எல்லா கிராமங்கள்லயும் இந்த வாய்க்கா தகராறு நிறைய வரும். எல்லாம் இந்த மரிச்சினாலதான். லாஸ்ட் டைம் சோளம் நட்டிருந்தோம். அதை அறுவடை பண்ணிட்டு இந்த வாட்டியும் சோளம் நடலான்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்க தோட்டத்துல என்ன பயிர் வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வயசானவங்க வேலையை ஸ்லோவா செஞ்சாலும் நீட்டா செய்வாங்க. மச்சான் மர்ச்சியை கொத்தும் போது ஓனா முட்டை ஒண்ணு மம்டியில மாட்டிக்கிச்சு. கூடவே 5 ஓனா முட்டை கிடைச்சது. அதை சேஃபா ரெஸ்கியூ பண்ணி வேற இடத்துல வச்சுட்டோம். சின்ன ஓனா எப்பறம் இவ்வளவு பெரிய முட்டை போடுதுன்ற மாதிரிதான் இருந்துச்சு.
மச்சானங்களோட கொல்லியில வரப்பு கழிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஓனை முட்டை மம்டியில மாட்டி நசுங்கிடுச்சு. முட்டை நசுங்கி அதுல இருக்கிற ஓனாவும் செத்து போயிடுச்சு. அந்த முட்டை கூடவே ஒரு 5 முட்டை இருந்துச்சு. சின்ன வயசுல யார் யாரெல்லாம் ஓனா சண்டை விட்டுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா முட்டையும் குட்டி குட்டியா குழாங்கல் சைஸ்ல இருந்துச்சு. ஓனா ஒரே டைம்ல எல்லா முட்டையும் போடுமா இல்ல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முட்டை போடுமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெரிய ஓனாவா இருந்தா கண்டிப்பா அடிச்சிருப்போம். அந்த முட்டைன்றதுனால நாங்களும் எதுவும் பண்ணல, ஓரமா வச்சுட்டு வந்துட்டோம். 8 மணி ஆனதும் எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டான்னு கொண்டு வந்துட்டாங்க. வேலை முடிஞ்சது, எல்லாரும் ஜாலியா கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசன்ல கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், தொட்டுக்க முருங்கைக்கீரை பொரியல் தான். நல்லா உடம்பு வலிக்க வலிக்க வேலை செஞ்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். என்னதான் ஹோட்டல்ல போய் ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃபேமிலியோட கொல்லியில உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கொல்லியில என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா எருவள்ளி கொட்டுற வேலை தான். காலையில ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டைம் 8:30 மணி மேல ஆயிடுச்சு. பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க தாத்தாக்கெல்லாம் டான் 8 மணி ஆனா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். பசி வந்தா அவர் அவராவே இருக்க மாட்டாரு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கணும் கிரீன் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டியும் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு கொல்லிக்கு கொண்டு வந்துட்டாங்க. எங்க பாட்டி செய்யற சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சாதம், ரசம், கூட கொஞ்சம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் கறியும் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி மரத்தடி நிழல்ல ஃபேமிலியோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு சாப்பிடுற டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு காலங்காத்தால இளநீ குடிச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம வயல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாத்தாவோட சேர்ந்து இளநீ தாங்க வெட்டி குடிக்க போறோம். 2 பேர் இளநீ குடிக்கிறதுக்காக பெரிய மரத்துல ஏறினா கஷ்டமா இருக்கும்னு சின்ன மரத்துல ஏறிட்டேன். மரத்துல ஏறி பார்த்தா மொத்தமா 3 3 காய் தான் இருந்துச்சு. அதுலயும் ஒரு காய் கெட்டு போய் இருந்துச்சு. இப்போதான் மரம் பூ வச்சிருக்கு, இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும் போல. உங்க ஏரியால இளநீ எவ்வளவுக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. காலங்காத்தால ஃப்ரெஷ்ஷா இளநீ குடிக்கும் போது டேஸ்டே தனி சில்லுன்னு இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு காயை வெட்டி குடிச்சிட்டு மூணாவது ஒரு காயை வெட்டும் போது தான் கெட்டு போயிருந்துச்சு. அதுலயும் அது பாதி தேங்காய். சரி கிணத்துல மீனுக்கு இறைய போட்டுடலாம்னு தாத்தாவும் நோண்டி எடுத்துட்டாரு. இளநீ குடிச்சிட்டு வழுக்க சாப்பிடலன்னா எப்படி? வழுக்க நல்லா கல் தோசை பதத்துல இருந்துச்சு. வெறும் வயித்துல தேங்காய் சாப்பிட்டா வயிற்று புண்ணுலாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் நல்லாவும் இருக்கும். அதுலயும் இதுல தேங்காய் பால் போட்டு குடிச்சா அல்டிமேட்டா இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கெட்டு போன தேங்காயை மீனுக்கு போட்டு நாங்களும் கிளம்பிட்டோம்.
கொல்லியில சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுட்டு கத்திரிக்காய் பறிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்க ஊர்ல ஒரு கிலோ கத்திரிக்காய் எவ்வளோக்கு விற்கிறாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எங்க ஊர்ல அரை கிலோ கத்திரிக்காய் 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரையும் விற்போம். டிமாண்டை பொறுத்து. வீட்டுக்கு தேவையான பொருள் முக்காவாசி கொல்லிலேயே இருக்கும். சீசனுக்கு தகுந்த மாதிரி செடி வைப்பாங்க. என்னதான் கூட கணக்குல கத்திரிக்காய் பறிச்சாலும் சொத்தே இல்லாத கத்திரிக்காவை மட்டும் தான் விற்கிறதுக்கு எடுத்துட்டு போவோம். சின்னதா சொத்து இருந்தா கூட வாங்க மாட்டாங்க. பறிச்ச கத்திரிக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் வீட்டுல போய் கொட்டி நல்ல கத்திரிக்காயெல்லாம் தனியா எடுத்து வச்சு விற்கிறதுக்கு வச்சுப்போம். மீதி இருக்கிற சொத்து உள்ள கத்திரிக்காயை நாங்க எடுத்துக்கிட்டு எங்க அத்தை வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதி இருக்கிறத மாட்டுக்கு போட்டுருவோம். 5 கிலோ கத்திரிக்காய் பெருக்கிறோம்னா அதுல 2ல இருந்து 2.5 கிலோ சொத்துலயே போயிடும். மீதியை தான் விற்கணும். தாத்தா எடுத்துட்டு போய் வித்துட்டு வந்துருவாரு.
10 ரூபாய்க்கு யாருன்னா புளிச்சக்கீரை கட்டு விற்பாங்களா? எங்க தாத்தா விற்கிறாருங்க. வாய்க்கா ஓரம் நட்டு வச்ச அந்த புளிச்சக்கீரை எல்லாமே வளர்ந்துருச்சு. வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் எடுத்துக்கிட்டு மீதியை வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அப்படியே விட்டுட்டா எல்லா கீரையும் முத்தி போயிடும். பெருசா இருக்க கீரையெல்லாம் புடுங்கி தண்ணியில வாஷ் பண்ணிட்டு கத்தை கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. 10 ரூபாய்க்குலாம் அந்த கத்தை ரொம்ப வருத்துங்க. சென்னையிலலாம் இதை தாராளமா வாங்கிப்பாங்க. இங்க அதை வாங்குறதுக்கே மேலையும் கீழையும் பாக்குறாங்களாம். எல்லா கத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வச்சுட்டு சாப்பிட்டு விற்கிறதுக்கு கிளம்பிட்டாரு. மெய்யழகன் படத்துல வர மாதிரி இந்த சைக்கிளுக்குன்னு ஒரு தனி பிளாஷ்பேக் இருக்கு. கொரோனா டைம்ல இந்த சைக்கிள்ல தாங்க சென்னையில இருந்து நான் ஊருக்கு வந்தேன். எல்லா கத்தையும் தாத்தா ஊர்லயே வித்துட்டாரு. அவருக்கும் டைம் பாஸ் ஆச்சு, கை செலவுக்கும் காசு கிடைச்சிச்சு. என்னதான் சிட்டில கார்பரேஷன் வாட்டர்ல குளிச்சாலும் இந்த மாதிரி கிணத்துல குளிக்கிற சுகமே தனிங்க. காலையில எழுந்ததும் பல்லு கூட விளக்காம ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை சாப்பிட்டு மம்டி எடுத்துக்கிட்டு கொல்லி கிளம்பிட்டோம். கொல்லியில இன்னைக்கு என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா மர்ச்சி கழிக்கிற வேலை தான். எல்லா கிராமங்கள்லயும் இந்த வாய்க்கா தகராறு நிறைய வரும். எல்லாம் இந்த மர்ச்சினால தான். லாஸ்ட் டைம் சோளம் நட்டுருந்தோம். அதை அறுவடை பண்ணிட்டு இந்த வாட்டியும் சோளம் நடலான்ட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்க தோட்டத்துல என்ன பயிர் வச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வயசானவங்க வேலையை ஸ்லோவா செஞ்சாலும் நீட்டா செய்வாங்க. மச்சான் மர்ச்சியை கொத்தும் போது ஓனா முட்டை ஒண்ணு மம்டியில மாட்டிக்கிச்சு. கூடவே 5 ஓனா முட்டை கிடைச்சது. அதை சேஃபா ரெஸ்கியூ பண்ணி வேற இடத்துல வச்சுட்டோம். சின்ன ஓனா எப்பறம் இவ்வளவு பெரிய முட்டை போடுதுன்ற மாதிரிதான் இருந்துச்சு. மச்சானங்களோட கொல்லியில வரப்பு கழிச்சிட்டு இருந்தோம். ஒரு ஓனா முட்டை மம்டியில மாட்டி நசுங்கிடுச்சு. முட்டை நசுங்கி அதுல இருக்கிற ஓனாவும் செத்து போயிடுச்சு. அந்த முட்டை கூடவே ஒரு 5 முட்டை இருந்துச்சு. சின்ன வயசுல யார் யாரெல்லாம் ஓனா சண்டை விட்டுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லா முட்டையும் குட்டி குட்டியா குழாங்கல் சைஸ்ல இருந்துச்சு. ஓனா ஒரே டைம்ல எல்லா முட்டையும் போடுமா இல்ல ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு முட்டை போடுமான்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. பெரிய ஓனாவா இருந்தா கண்டிப்பா அடிச்சிருப்போம். அது முட்டைன்றதுனால நாங்களும் எதுவும் பண்ணல, ஓரமா வச்சுட்டு வந்துட்டோம். 8 மணி ஆனதும் எங்க அம்மா சாப்பாடு செஞ்சுட்டான்னு கொண்டு வந்துட்டாங்க. வேலை முடிஞ்சது, எல்லாரும் ஜாலியா கிணத்துல குளிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த சீசன்ல கிணத்துல தண்ணி மேலேயே இருக்கும். டெய்லியும் கிணத்துல குளிப்போம். குளிச்சு முடிச்சுட்டு எல்லாரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா சாம்பார், ரசம், தொட்டுக்க முருங்கைக்கீரை பொரியல் தான். நல்லா உடம்பு வலிக்க வலிக்க வேலை செஞ்சுட்டு வயிறு முட்டை சாப்பிட்றதே ஒரு தனி சுகம். என்னதான் ஹோட்டல்ல போய் ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஃபேமிலியோட கொல்லியில உட்காந்து சாப்பிட்றதே ஒரு தனி சந்தோஷம். இன்னைக்கு நம்ம கொல்லியில என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா எருவலி கொட்டுற வேலை தான். காலையில ஒரு 6:30 மணிக்கெல்லாம் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டைம் 8:30 மணி மேல ஆயிடுச்சு. பசியும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்க தாத்தாக்கெல்லாம் டான் 8 மணி ஆனா பசி எடுக்க ஆரம்பிச்சிரும். பசி வந்தா அவர் அவராவே இருக்க மாட்டாரு. உங்களுக்கு விவசாயம் பிடிக்கும்னா கிரீன் கலர் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்க. எங்க பாட்டியும் எல்லாருக்கும் சேர்த்து சாப்பாடு செஞ்சு கொல்லிக்கு கொண்டு வந்துட்டாங்க. எங்க பாட்டி செய்யற சாப்பாடு வேற லெவல்ல இருக்கும். என்னெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா சாதம், ரசம், கூட கொஞ்சம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் கறியும் செஞ்சு எடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி மரத்தடி நிழல்ல ஃபேமிலியோட உட்காந்து கதை பேசிக்கிட்டு சாப்பிடுற டேஸ்டே வேற லெவல்ல இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு காலங்காத்தால இளநீ குடிச்சா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம வயல்ல வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தாத்தாவோட சேர்ந்து இளநீ தாங்க வெட்டி குடிக்க போறோம். 2 பேர் இளநீ குடிக்கிறதுக்காக பெரிய மரத்துல ஏறினா கஷ்டமா இருக்கும்னு சின்ன மரத்துல ஏறிட்டேன். மரத்துல ஏறி பார்த்தா மொத்தமா 3 3 காய் தான் இருந்துச்சு. அதுலயும் ஒரு காய் கெட்டு போய் இருந்துச்சு. இப்போதான் மரம் பூ வச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் காய் வைக்கும் போல. உங்க ஏரியால இளநீ